அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இன்று பார்க்கக்கூடிய மருத்துவ தலைப்பு கருவேப்பிலை. ஒரு இதாக சொல்லுவாங்க, கருவேப்பிலை மாதிரி என்னை பயன்படுத்திட்டாம்பாங்க. குழம்பு போட்டு செஞ்சு நல்லா வைக்கிறதுக்கு வாசமாகவும் மணமாகவும் இருக்க யூஸ் பண்ணிட்டு கருவேப்பிலை தூக்கி வெளியே. கருவேப்பிலை மிக அற்புதமான herbal. It leads over all herbals. எந்த இதுவும் அது பக்கத்தில் வர முடியாத ஒரு அற்புதமான ஹெர்பல்னால் கருவேப்பிலை. ஒன்றும் இல்லைன்னா கருவேப்பிலை உருவுங்க, வாயில் போடுங்க, பனங்கள் கண்டு போடுங்க, தினசரி வாயில் போட்டு மென்னுக்கிட்டே இருங்க. அந்த சாறு உள்ளே போய்கிட்டே இருக்கும். நான் கருவேப்பிலை ஜூஸ் எடுத்து அப்படி சாப்பிட போகிறேன் இப்படி சாப்பிட போகிறேன்னா தோத்துருவீங்க. அதெல்லாம் முடியாது. இங்கே இருக்கிற வேலை பழுவில் அதெல்லாம் நேரம் இருக்கும்போது செஞ்சுக்கலாம். தினசரி கருவேப்பிலை ஒரு 10-15 இலையை அலசி வாயில் போட்டு பனங்கள் கண்டு போட்டு மென்னுக்கிட்டே இருங்க. அந்த கருவேப்பிலை ஜூஸ் உள்ளே போய்கிட்டே இருக்கும். அப்படியே சக்கையை முழுங்கிருங்க, மலம் ஃப்ரீயாக போகும். கருவேப்பிலை உங்களை காப்பாற்றும். இது வேப்பிலையோடு சேர்ந்தது தான். கருவேப்பிலை ஜூஸ் சும்மா தேனாமிரதமாக போடுறதுக்கு இப்போ சொல்கிறேன். கருவேப்பிலை எடுங்க, நல்லா அலசிடுங்க, தண்டை வெட்டுங்க, கருவேப்பிலையும் வெட்டுங்க, ஒரு கைப்பிடி எடுங்க, மிக்சியில் போடுங்க. தண்டு வேணும், ஏன்னா கருவேப்பிலைக்கு எலும்பு அது. இப்போ மிக்சியில் போடுங்க. ஒரு தேங்காய் சில்லு எடுத்து நறுக்கி போடுங்க, அல்லது தேங்காய் பூ துருவி உள்ளே போடுங்க. ஒரு ஏலக்காய் தட்டி போடுங்க, 2 கிராம்பு தட்டி போடுங்க. இதை அப்படியே தண்ணீர் விட்டு ஜூஸ் அடிங்க. தேங்காய் பால் ரெடியாகும். அதே நேரத்தில் கருவேப்பிலை சாறும் ரெடி ஆயிரும். இதில் இப்போ கிராம்பு கிடக்கு, ஏலக்காய் கிடக்கு. ஃபில்ட்ரு பண்ணுங்க. நாட்டு சர்க்கரை அல்லது மண்டை வெல்லம் அல்லது தேன். ஒரு நாள் நாட்டு சர்க்கரையில் போட்டு சாப்பிடுங்க, ஒரு நாள் மண்டை வெல்லம் போட்டு சாப்பிடுங்க, ஒரு நாள் தேன் விட்டு சாப்பிடுங்க. இது எப்படி இருக்கும்னா, அந்த காலத்தில் ஓவல்னு ஒன்று இருந்துச்சுங்க. இப்போ அது கிடையாது. ஓவல் தான் இப்போ வேறு ஏதோ ஒரு பேரில் விற்குதுன்னு நினைக்கிறேன். இந்த பூஸ்ட்டு இதெல்லாம் வருது இல்லையா, அது மாதிரி ஒரு காலத்தில் ஓவல் இருந்துச்சு. வசதியான வீட்டில் சாப்பிடுவாங்க அது வாங்கி. ஹார்லிக்ஸ், ஓவல் இதெல்லாம். ஓவல் சாப்பிட்ட டேஸ்ட் இருக்கும். இப்போ நான் சொன்ன பக்குவத்தில் செஞ்சு சின்ன பிள்ளைக்கு கொடுத்து பாருங்கள். கருவேப்பிலை ஜூஸுன்னு சொல்லாதீங்க, ஒரு பெரிய சத்து பானம் சொல்லி சின்ன பிள்ளைக்கு கொடுத்து பாருங்கள், திரும்ப திரும்ப கேட்கும். இந்த என்எஸ் கிருஷ்ணன் மதுரை வீரரில் பழைய சோறு கஞ்சி சாப்பிட்டுட்டு இருப்பார். கடைசியில் இருக்கிறத வலிச்சு அப்படி உறிஞ்சி சாப்பிட்டு இதைத்தான் அமுதம்னு சொல்லியிருக்காங்களோ அப்படின்னு பொண்டாட்டிட்டு கேட்பார். அது மாதிரி இந்த கருவேப்பிலை ஜூஸ் மட்டும் நான் சொன்ன மாதிரி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். தினம் சாப்பிட சொல்லும், அமிர்தமாக இருக்குங்க. டேஸ்ட் ஆச்சரியமாக இருக்கும். இந்த தேங்காய் பால், கருவேப்பிலை, இந்த கிராம்பு, ஏலக்காய், தேன் அல்லது சர்க்கரை இது சேர்ந்த உடனே செம டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்து சாப்பிடுங்க. அடுத்து கருவேப்பிலை சட்னி. கருவேப்பிலை சட்னி வைப்பாங்க, புளி வத்தல் இதெல்லாம் சேர்த்து அருமையாக இருக்கும். கருவேப்பிலை துவையல், கட்டியாக இருந்தால் துவையல், தண்ணி ஊற்றி கரைச்சிட்டா சட்னி. அது மாதிரி கருவேப்பிலை பைத்தியம் கூட போக்குங்க. அதுக்கு அந்த டிஸார்டரெல்லாம் கேட்கும், மென்டல் டிஸார்டர். அது மாதிரி கருவேப்பிலை பொடி செஞ்சு சர்க்கரை கலந்து சாப்பிடுங்க, நீர்க்கோவையெல்லாம் கேட்கும். ஒரு சூரணம், அதாவது கருவேப்பிலை, சுக்கு, வேம்பு, வேம்போட ஈர்க்கு, வேம்போட ஈர்க்குன்னா வேப்ப இலை இல்லை, அந்த இலையெல்லாம் பிடுங்கினா காம்பு இருக்கும் இல்லையா, அதுதான் ஈர்க்கு. அதாவது கருவேப்பிலை ஈர்க்கு, கருவேப்பிலை இலையெல்லாம் எடுத்துட்டு ஈர்க்கு, வேப்பிலை ஈர்க்கு, முருங்கை ஈர்க்கு, முருங்கை இலையில இலையை பூரா எடுத்துட்டு அந்த ஈர்க்கு, எல்லாமே ஈர்க்கு தான். நெல்லி ஈர்க்கு, நெல்லி இலையெல்லாம் எடுத்துட்டு ஈர்க்கு. இதை வந்து வகைக்கு ஒரு கைப்பிடி, ஒவ்வொன்றும் ஒரு கைப்பிடி. சுக்கு, மிளகு, சீரகம் வகைக்கு 50 கிராம், ஒரு அரை லிட்டர் தண்ணீர் போட்டு பாதியாக சுண்டை காய்ச்சிடணும். இதை தினசரி 4 வேளை கொடுத்தா எத்தாம் பெரிய இருமல், சளி, நுரையீரல், அது சமாச்சாரமான எல்லாம் கேட்டோம். கருவேப்பிலை ஈர்க்கு, வேப்ப இலை ஈர்க்கு, முருங்கை ஈர்க்கு, நெல்லி ஈர்க்கு. அரை லிட்டரு தண்ணீர் கால் லிட்டராக காய்ச்சிடும். ஒரு நாளைக்கு 4 வேளை குடிக்கிறோம். 3 நாள் தான். எத்தாம் பெரிய சளி இருமல் இருந்தாலும் குழந்தைக்கு முதற்கொண்டு போயிடும். கருவேப்பிலை வந்து தினசரி கட்டாயம் ஒரு ஜூஸ் எடுத்தே சாப்பிடணும். ஒன்றும் சாப்பிட முடியல அப்படின்னா 10-15 இலையை வாயில் போட்டு பனங்கள் கண்டு போட்டு நல்லா மென்று அந்த ஜூஸை சாப்பிட்டு அப்படியே அந்த இலையும் சேர்த்து சாப்பிட்ருங்க.
அற்புதமானதுங்க. கருவேப்பிலைக்கு கேன்சரை கூட கேட்கும் வலிமை உண்டு. தொடர்ந்து சாப்பிடுகின்ற பொழுது சுகர் குறையும். கருவேப்பிலை சுகர்காரங்க மாஞ்சு மாங்குன்னு சாப்பிடணும், சீக்கிரம் சுகரை விட்டு வெளியேறிடலாம். எனது நம்பர் 99945 77500. மருத்துவம், சோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.